Kundodharan வந்துட்டு போனதுல இருந்தே சிவகாமியோட மனசு கொந்தளிச்சிட்டு இருந்துச்சு. என்ன பண்றதுனே தெரியாம பொழுது போறதே ரொம்ப கஷ்டமாகி ஒவ்வொரு செகண்டும் ஒரு யுகம் மாதிரி இருந்துச்சு. குண்டோதரன் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் திரும்ப திரும்ப அவளுக்கு ஞாபகம் வந்துட்டு இருந்துச்சு. அவன்கிட்ட நம்ம கரெக்டா பேசணுமா இல்லையான்ற சந்தேகமும் அவளுக்கு வந்துச்சு. மாமல்லர் கிட்ட போய் அவன் என்ன சொல்ல போறானோ என்னமோன்ற கவலையும் வந்துச்சு. மாமல்லர் இங்க வரப்போறாருன்ற ரகசியத்தை வெளியில யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு அவன் சொன்னதை நினைச்சப்ப மட்டும் கவலையா இருந்த அவன் மனசுல கொஞ்சம் சந்தோஷம் வந்துச்சு. இருந்தாலும் அந்த எச்சரிக்கை எவ்வளோ அவசியமானதுன்னு அவளுக்கு சீக்கிரமே தெரிய வந்துச்சு. குண்டோதரன் வந்துட்டு போன மூணாவது நாள் வாதாபி நகரம் ரொம்ப ஆரவாரமா இருந்துச்சு. அன்னைக்கு தான் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தாக்கு போக போறாருன்னு, அதனால அவரோட ஊர்வலம் பக்கத்துல இருக்க ராஜவீதி வழியா போக போகுதுன்னு சிவகாமி தெரிஞ்சிருந்தா. அதனால அவ வீட்டுல இருக்க ஜன்னல் வழியா அதை பார்க்கலான்னு அவ நினைச்சிருந்தா. கடைசியா மதியத்துக்கு மேல சக்கரவர்த்தியோட பிரயாண ஊர்வலம் ஆரம்பமாச்சு. பட்டத்து யானை மேல புலிகேசி சக்கரவர்த்தி கம்பீரமா உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு பின்னால பல்லக்குல நாகநந்தி பிக்ஷுவும் சீன யாத்ரிகரும் போனாங்க. ஒரு அழகான தங்க ரதத்துல சக்கரவர்த்தியோட மகன்கள் மூணு பேர் உட்கார்ந்திருந்தாங்க. இன்னும் சக்கரவர்த்திக்கு முன்னாடியும் பின்னாடியும் சாம்ராஜ்யத்தோட முக்கியமான மந்திரிகள், கோட்டத் தலைவர்கள், தளபதிகள்னு நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பொது ஜனங்களோட கோலாகல கோஷங்களோட வாத்திய முழக்கங்களும் சேர்ந்து காது செவிடாகிற மாதிரி இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த சிவகாமிக்கு காஞ்சியில மகேந்திர பல்லவர் மாமல்லபுரத்து கலை விழாக்கு கிளம்புற காட்சி நினைவுக்கு வந்துச்சு. அப்ப அவ நினைச்சா, கலை உணர்ச்சியே இல்லாத இந்த புலிகேசி இவ்வளோ மாறுறதுக்கு யார் காரணம்? இதெல்லாம் காஞ்சியை பார்த்துட்டு வந்தனால தானே இவன் இப்படி மாறி இருக்கான் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சா. இந்த ஊர்வல காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் சிவகாமிக்கு ரொம்ப எரிச்சலா இருந்துச்சு. இந்த புலிகேசியோட ஆடம்பரமும் இருமாப்பும் கூடிய சீக்கிரமே அடங்க போகுதில்லைன்னு அவன் நினைச்சப்போ அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. இவங்க அஜந்தால இருந்து திரும்பி வரதுக்குள்ளேயே மாமல்லர் இங்க வந்துருவார்ல, அது தெரிஞ்சிச்சுன்னா இவங்களுக்கெல்லாம் எப்படி பயமா இருக்கும். யுத்தம் வேண்டான்னு நம்ம குண்டோதரன் கிட்ட சொன்னது எவ்வளோ பெரிய தப்புன்னு சிவகாமிக்கு அப்போ தோணுச்சு. அவளோட ஆத்திரத்தை அதிகப்படுத்துற மாதிரி இன்னொரு காரணமும் ஒன்று வந்து சேர்ந்துச்சு. பட்டத்து யானைக்கு பின்னால பல்லக்குல போன பிக்ஷு சிவகாமி இருந்த வீட்டு பக்கம் ஒரு செகண்ட் முகத்தை திரும்பி பார்த்த மாதிரி அவளுக்கு தோணுச்சு. நாகநந்தி கிளம்புறதுக்கு முன்னாடி எப்படியும் நம்ம கிட்ட சொல்லிட்டு போக வருவார்னு அவ நினைச்சிருந்தா. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆ, இந்த கள்ள பிக்ஷுவுக்கு இவ்வளோ அகங்காரமா அப்படின்னு சொல்லி அவ வந்து ஆத்திரமா இருந்தா. ஆனா அன்னைக்கு சாயங்காலம் இருட்டுற சமயத்துல நாகநந்தி அவ வீட்டு வாசல்ல குதிரையில வந்து இறங்கி உள்ள வந்தப்போ சிவகாமிக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. சுவாமி, இதென்ன, நீங்க அஜந்தாக்கு போய்கிட்டு இருப்பீங்கல்ல நான் நினைச்சேன், நீங்க போகலையா என்னன்னு சொல்லி கேட்டா.
கண்டிப்பா போறேன் சிவகாமி. அஜந்தால எனக்கு ரொம்ப முக்கியமான காரியம் இருக்கு. அதுல உனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதை பத்தி உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் திரும்பி அவசரமா வந்தேன். இன்னைக்கே நான் சக்கரவர்த்தி தங்கியிருக்க இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்னு சொல்லிட்டு சிவகாமி பேசுறதுக்கு இடமே கொடுக்காம, இன்னைக்கு மதியம் அந்த பக்கம் போன ஊர்வலத்தை பாத்தியான்னு நாகநந்தி பிக்ஷு கேட்டாரு. ஓ பார்த்தேனே. மகேந்திர பல்லவர் கலை திருவிழாக்காக காஞ்சியில இருந்து மாமல்லபுரத்துக்கு போற காட்சி ஞாபகம் வந்துச்சு. ஆனா புலிகேசி சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவரை கூட தோற்கடிச்சிருவார் போல இருக்கேன்னு சொல்லி சிவகாமி சொன்னான். கண்டிப்பா தோற்கடிப்பாரு, சந்தேகம் இல்ல. வாதாபி சக்கரவர்த்தி இப்ப பழைய இரத்த வெறி கொண்ட புலிகேசி இல்ல, கலைமோகமும் ரசிக்கிற தன்மையும் கொண்ட புதிய புலிகேசின்னு நாகநந்தி சொன்னாரு. அப்படின்னா அஜந்தாலையும் கலை விழா கோலாகலமா தான் இருக்கும்னு சிவகாமி சொன்னா. அதுலயும் எந்த சந்தேகமும் இல்லை. அஜந்தால புத்த பிக்ஷுக்கள் சக்கரவர்த்திய நல்ல சிறப்பா வரவேற்று உபசரிக்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். இந்த நிகழ்ச்சிக்காக நாலந்தால இருந்தும் ஸ்ரீ பர்வதத்துல இருந்தும் இன்னும் பல புத்த பீடங்கள்ல இருந்தும் ஆச்சாரிய புருஷர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களாம். உனக்கு தெரியுமோ இல்லையான்னு தெரியல, வாதாபி சக்கரவர்த்திக்கு சின்ன வயசுல அடைக்கலம் தந்து காப்பாற்றியது அஜந்தா சங்கிராமம் தான். ஆனாலும் ரொம்ப நாள் அஜந்தா சங்கிராமத்துக்கு சக்கரவர்த்தி எந்த உதவியும் செய்யல. அதுக்கு ஜைன முனிவர்கள் இடம் கொடுக்கல. ராஜாங்கத்திலிருந்து செய்யற உதவியெல்லாம் சமண மடங்களுக்கும் சமண கோயில்களுக்கும் தான் செய்யணும்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ சக்கரவர்த்தியோட மனசு மாறிடுச்சு. சமணர், பௌத்தர், சைவர், வைஷ்ணவர், சாக்தர்னு எந்த மதமா இருந்தாலும் சிற்ப சித்திர கலைகளை வளர்ப்பவர்களுக்கு ராஜாங்கத்திலிருந்து மானியங்கள் கொடுத்து வராரு. இதனால சளுக்க சாம்ராஜ்யம் இப்போ இந்தியாவிலேயே கலை வளர்ச்சியில சிறந்து விளங்குது. கன்னியாகுப்ஜத்தையும் காஞ்சியையும் வாதாபி தோற்கடிச்சிருச்சு. இப்படி நாகநந்தி பெருமிதத்தோட சொல்றத சிவகாமி ரொம்ப ஆவலோட கேட்டுட்டு இருந்தா. சிவகாமி, வாதாபி சக்கரவர்த்தியோட இந்த மனசு மாறினதுக்கு யார் காரணம்னு உனக்கு தெரியுமான்னு நாகநந்தி கேட்டாரு. இதுல என்ன சந்தேகம் சுவாமி, எல்லா கலைகளிலும் நல்ல ரசிகரா இருக்க நாகநந்தி அடிகள் தான்னு சொல்லி சிவகாமி பளிச்சுன்னு பதில் சொன்னா. நாகநந்தியோட முகம் ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்ததை காட்டிலும் இப்போ ரொம்ப கலையா இருந்துச்சு. நம்ம அப்ப பார்த்த அந்த கொடூரம் இப்ப அவர் முகத்துல இல்ல. சிவகாமியோட பதிலை கேட்டதும் அவரோட முகம் இன்னும் ரொம்ப கலையா மாறிடுச்சு. சிவகாமி, நீ சொன்னது உண்மைதான். இரத்த தாகமும் யுத்த வெறியும் இருந்த புலிகேசிய கலைமோகம் கொண்ட ரசிகனாக மாத்துனது நான் தான். ஆனா அதுக்கு முன்னால என்ன அந்த கலை பித்தனாக பண்ணினது யார், உன்னால சொல்ல முடியுமான்னு சொல்லி நாகநந்தி அடிகள் கேட்டாரு. பிக்ஷு வந்து நம்மளைத்தான் சொல்றாருன்னு சொல்லி சிவகாமி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. ஆனாலும் வெளியில எனக்கு எப்படி தெரியும் சுவாமி அப்படின்னு சொல்லி சொன்னா. ஆமா, உனக்கு தெரியாதுதான், இது வரைக்கும் நான் உனக்கு சொல்லவும் இல்லை. அஜந்தா சங்கிராமத்துல சுவர்கள்ல அற்புதமான சித்திரங்கள் இருக்கும்னு உனக்கு தெரியும் தானே? அந்த சித்திரங்கள்ல பரதநாட்டியம் ஆடுற ஒரு பெண்ணோட சித்திரம் ஒன்று இருக்கு. அந்த சித்திரம் தான் முதன் முதல்ல எனக்கு கலை மோகத்தை உண்டு பண்ணுச்சு. சிவகாமி, அந்த அற்புத சித்திரத்தை நீ கண்டிப்பா ஒரு நாள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு.
எதுக்கு சுவாமி வீணாசை? அஜந்தா அதிசயங்களை பார்க்குற பாக்கியம் இந்த ஜென்மத்துல எனக்கு கிடையாதுன்னு சிவகாமி சொன்னான். அப்படி சொல்லாத, இந்த தடவை நீ எங்களோட வராததுல எனக்கும் ஒரு வகையில வந்து திருப்தி தான். ஏன்னா இந்த தடவை நீ என் கூட வந்தா எனக்கும் மன நிம்மதி இருக்காது, உனக்கும் மன நிம்மதி இருக்காது. ஆனா காலம் எப்பவும் இப்படியே இருக்காது, சீக்கிரத்துல மாறிடும்னு அவர் சொன்னாரு. நாகநந்தி இப்படி சொன்னப்போ சிவகாமிக்கு நெஞ்சில சுரீர்னு இருந்துச்சு. அவ நாகநந்தியை உத்து பார்த்து, காலம் எப்படி மாறும், எந்த விதத்துல மாறும்னு சொல்லி கேட்டா. நீ இந்த கூண்டிலிருந்து விடுதலை அடைஞ்சு வானவெளியில உல்லாசமா பாடிக்கிட்டு சுத்துற காலம் சீக்கிரத்துல வரலாம்னு சொன்னாரு. ஒரு நாளும் வரப்போறது இல்லைன்னு சொல்லி சிவகாமி பெருமூச்சு விட்டா. அப்படின்னா உன்னோட சபதம் நிறைவேறுன்ற நம்பிக்கை உனக்கு இல்லையான்னு நாகநந்தி கேட்டாரு. சிவகாமி பல்ல கடிச்சு சமாளிச்சுக்கிட்டு, இல்ல, அந்த நம்பிக்கையை நான் இழந்து எத்தனையோ நாளாச்சுன்னு சொன்னா. ஆனா அவளோட மனசுல ஒரு பெரிய பீதியும் கலக்கமும் இருந்துச்சு. இந்த வஞ்சக பிக்ஷு நம்மளை சந்தேகிக்கிறாரா, நம்ம கிட்ட வந்து உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க பாக்குறாரா, ஒருவேளை குண்டோதரன் இவன்கிட்ட சிக்கி இருப்பானோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா. சிவகாமி, உன்னோட சபதம் நிறைவேறுன்ற நம்பிக்கையை நீ இழந்துட்ட. ஆனா சபதம் நிறைவேறாம நீ இந்த ஊரை விட்டு கிளம்ப மாட்ட, அப்படித்தானே? ஆமா சுவாமி, அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனா உன்னை இப்படியே விட்டு வைக்க நான் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டேன் சிவகாமி. நேத்து நான் சீன யாத்ரிகர்கிட்ட சொன்ன மாதிரி செய்ய வேண்டியதுதான். மாமல்லர் வந்து உன் சபதத்தை நிறைவேத்தாட்டி நானே நிறைவேற்றி வைக்கிறேன். இந்த நகரத்தை நானே நெருப்பு வச்சு கொளுத்துடுறேன்னு சொன்னாரு. இது என்ன பேச்சு? இந்த பைத்தியக்காரியோட பிடிவாதத்துக்காக நீங்க ஏன் அப்படி செய்யணும்? வேணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவகாமி சொன்னான். அப்படின்னா நீயாவது உன்னோட சபதத்தை மாத்திக்கணும்னு சொன்னாரு. உடனே பேச்சை மாத்த நினைச்ச சிவகாமி, சுவாமி என்னை பத்தி இவ்வளோ பேசினது போதும், உங்களை பத்தி சொல்லுங்க, அஜந்தாவை பத்தி சொல்லுங்கன்னு சொன்னான். ஆமா, முக்கியமா என்னை பத்தி பேசுறதுக்கு தான் வந்தேன். அஜந்தால நான் புனர்ஜென்மம் எடுக்க போறேன். திரும்பி வரப்போ காவி உடை தரித்த புத்த பிக்ஷுவாக வரமாட்டேன். பட்டு பீதாம்பரம் அணிந்த நீலகேசி மகாராஜாவாக வருவேன் என்று நாகநந்தி கூறியதும் சிவகாமி வியப்புடன் அவரை ஏறிட்டு பார்த்தாள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.